அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய கிரகணம் வர இருக்குங்க. பொதுவாகவே கிரகணம் அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய மக்களிடையே நிறைய கருத்துக்கள் இருக்குங்க. கிரகணம் அப்படின்னு சொன்னால் சூரியன் சந்திரனை ராகுவாகிய பாம்பு விழுங்கக்கூடிய காலம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. உண்மையாகவே பாம்பு சூரியனை விழுங்குவதை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோமா? பாம்பு விழுங்குவது உண்மை அப்படின்னு சொன்னால் கிரகணத்தின் போது பூமி இருளில் தானே மூழ்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கிரகண நேரத்தின் போதும் சூரிய ஒளியை நம்மளால் எப்படி காண முடியும்? இது போன்ற பல சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் வரக்கூடிய ராசி பலன்கள் எல்லாருமே பொதுப்படையான ராசி பலன்கள் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுமா, அதுவும் பிரபல ஜோதிடர்கிட்ட பார்க்கணுமா, அதுவும் ஆக்டர்ஸ்க்கு, அதுவும் இல்லாமல் பொலிட்டிக்கலாக, அதாவது அரசியல்வாதிகளுக்கு பார்க்கக்கூடியவங்ககிட்ட பார்க்கணுமா, கட்டாயம் இவங்களுக்கு கால் பண்ணுங்கள். இவர் பிரபல ஜோதிடர் பவன் நம்பூதிரி. நிறைய அரசியல்வாதிகளுக்கும் நடிகர்களுக்கும் ஜோதிடம் பார்ப்பவர். 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுடைய ஆசான் அப்படின்னே சொல்லலாம்.
இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு நம்ம நேயர் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு. அதன் மூலியமாக அவர்களுக்கு தீர்வு கிடைத்து அவர் வாழ்க்கையில் மிக பெரும் இடத்தை அடைந்திருக்காரு. அதற்கான நன்றி செலுத்திய ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். இது போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் திருப்பம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு உடனே கால் பண்ணுங்க. கிரகண காலம் அப்படின்னு சொல்கிறது, அதிலும் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய காலம் அப்படிங்கிறது கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்குறோங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்திகளின் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்கமாகவே கருதப்படுது. இதனால தான் கிரகண காலத்தில் மக்கள் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கிறது, புனித நதிகளில் நீராடி பிரார்த்தனை செய்கிறது, வழிபாடுகள் செய்து கிரகணத்தால் ஏற்படக்கூடிய எதிர்மறை பாதிப்புகளை குறைக்க முயற்சி செய்கிறது. சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்தை மிகவும் ஆபத்தான காலமாக நம்புறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் இந்த கிரகண நேரம் அப்படிங்கிறது ராசிகளில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கு, இந்த ராசிக்காரர்கள் கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், இது போன்ற நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுத்தது, இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருந்ததா அப்படிங்கிறத பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு எந்த கடவுளுடைய நம்பிக்கை இருக்குது, எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2024ஆம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் அதாவது பொதுவாகவே சூரிய கிரகணம் அப்படின்னு சொன்னாவே பாம்பு சூரியனை விழுங்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகணம் என்றாலே ராகுவாகிய பாம்பு சூரியனை விழுங்கும் காலம். இது புராணங்களின் கதை வழியாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். ராகு எதற்காக சூரியனை விழுங்க வேண்டும்? கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவது உண்மையாக நடக்கக்கூடிய விஷயமா?
பாம்பு சூரியனை விழுங்குவது அப்படின்னு சொன்னால் எப்படி சூரிய ஒளி தெரிகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்து புராணங்களின்படி நவ கிரகங்களில் ராகு மற்றும் கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுதுங்க. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற்றாங்களாம். தேவ அசுர ஒப்பந்தத்தின்படி பாற்கடல்ல இருந்து முதல்ல கிடைக்கக்கூடிய பொருள் அசுரர்களுக்கும் அடுத்ததாக கிடைக்கக்கூடிய பொருள் தேவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. பாற்கடலை கடைந்த போது முதல்ல வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் தான் குடித்து உலக காப்பாற்றினார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அடுத்ததாக வந்த அமிர்தத்தை மோகினி அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு தேவர்கள் அனைவரும் தேவர்களுக்கு பகிர்ந்து அளித்தாங்களாம். அப்போது மாறு வேடத்துல தேவர்களின் வரிசையில அமர்ந்திருந்த ராகு அமிர்தத்தை குடித்து சாகா நிலையை அடைந்தாராம். இதனால அசுரனான ராகு அமிர்தத்தை குடித்ததை கண்ட சூரியனும் சந்திரனும் அந்த தகவலை விஷ்ணு கிட்ட சொன்னாங்களாம். இதனால கோபம் கொண்ட விஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால ராகுவினுடைய உடலை இரண்டாக வெட்டினாராம். ஆனால் ராகு ஏற்கனவே அமிர்தத்தை குடித்து விட்டதால ராகுவனுடைய தலை அழியாத நிலையை அடைந்திருக்கு. இதனால இறந்து போன கேதுவனுடைய உடலில் ராகு இணைந்து கொண்டாராம். தங்களுடைய இந்த நிலைக்கு நாங்கள் இந்த நிலைக்கு ஆளானதற்கு சூரியன் மற்றும் சந்திரன் தான் காரணம் அப்படின்னு நினைத்த ராகுவும் கேதுவும் அவர்களை பழிவாங்க சரியான நேரம் பார்த்து காத்திருந்தாங்களாம். மேலும் இந்த ராகு கேது இருவரும் சூரிய மற்றும் சந்திரனை பழி வாங்கும் நேரமே கிரகண நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் காத்திருந்து சக்தி பெற்று சூரியன் மற்றும் சந்திரனை விழுங்குவதால தான் ஆண்டின் சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் நிகழ்வதாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவதாக சொல்லப்படுது. ஆனால் ராகு நிழல் கிரகம் என்பதால் விழுங்கும் கூடிய சூரியனை ஜீரணிக்க அதற்கு உடல் கிடையாது. தலை மட்டுமே ராகுவினுடையது. உடல் இறந்து போன கேதுவனுடைய உடல் என்பதால் ராகுவிற்கு ஜீரணத்தன்மை கிடையாது. இதனால தான் சூரிய கிரகணத்தின் போது ராகு விழுங்கினாலும் பூமியின் மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் பிரகாசமாக வீசுகிறது என்பது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய கருத்துக்கள். பொதுவாகவே நம்ம புராணங்கள் வழியாக நிறைய கதைகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த ராகு கேது சூரியனை விழுங்குவது அப்படிங்கிறது பழி வாங்கக்கூடிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக என்னதான் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் கூட புராணங்கள் வழியாக இவையெல்லாம் சொல்லப்படுகிறது. இதனால் இதையெல்லாம் இன்றைக்கும் கடைபிடித்து வர்றாங்க. இன்றைக்கும் ராகு கேதுவினுடைய வழிபாடு மேற்கொள்வது, கிரகண நேரத்தில் நாம் பரிகாரம் செய்வது இவையெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால் கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாகவும் கருதப்படுது. சரி, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது முதலாவதாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். நிதி ஏற்ற இறக்கங்களும் நேரிடலாம். வேலையில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். முதலீடு செய்வதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தின் அசுபமாக இருக்கும் இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. வியாபாரத்திலும் நஷ்டம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களினுடைய உடல்நிலை மோசமடைகிறதுக்கான, அதாவது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே போல் அடுத்ததாக விருச்சகம். இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் வேலை மாற்றம் செய்வதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. சூரிய கிரகணத்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். கடன் வாங்க நேரிடலாம். முதலீடு செய்வதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கு இடையான உறவுல விரிசல் ஏற்படலாம். இது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கும்பராசி. சூரிய கிரகணத்தால் கும்பராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசும் வார்த்தைகளை நிதானத்தோடு பேசுவது நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தகராறுகள் ஏற்படலாம். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரிய கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுகிறது என்று சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் எப்போது நிகழும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகண நிகழ்வு ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக இது அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணம் முழுமையாக தென்படும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு வரும்போது நிலவு சூரியனை மறைத்து இருள் சூழும். பிறகு அப்படியே நிலவு நகர்ந்து செல்லும். இதுவே முழு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு மெது மெதுவாக இந்த நிகழ்வு நடைபெறும். பகுதி அளவு பாதி அளவு சூரியன் மறைந்து பிறகு முழுமையாக கிரகணம் தென்படும். இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. பாதுகாப்பான கண் கருவிகள் அணிந்து பார்க்க வேண்டும். நிலவு சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய நிகழ்வு பெய்லின் பீஸ்ட் என கூறப்படுது. இது நிகழ்வின் உச்சக்கட்டத்தில் நிகழும். அப்போது சூரியன் முழுமையாக மறைந்து பின்னணியில் நிலவினுடைய ஒளி தெரியும். இது ஒரு வைரம் ஜொலிப்பது போலவே இருக்கும். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வு அதிகபட்சமாக மெக்சிகோவின் டோரியான் அருகே நீடித்து இருக்கும். அதே போல் அங்கு இந்த நிகழ்வு 4 நிமிடங்கள் மட்டும் 4 நிமிடங்கள் மற்றும் 28 வினாடிகள் வரை நீடித்திருக்கும் என்றும் ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்தியாவில் இந்த முழு சூரிய கிரகண நிகழ்வு தென்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது நம்ம இந்தியாவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சூரிய கிரகணத்தை பற்றிய நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்றும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.